சிறுகதை கரைந்துண்ணும் காகங்கள். இவள் எதற்காக வந்திருக்கிறாள் என்று யோசித்தபடியே அமர்ந்திருந்தான் செல்வம். அவள் பேசுவதை பட்டும் படாமல் கேட்டுக் கொண்டே சுரத்தில்லாமல் பதிலளித்துக் கொண்டிருந்தான். அவனது செய்கை அவள் எதிர்பார்த்ததுதான். அவளுக்கு வேறு வழி தெரியவில்லை. சரியான சந்தர்ப்பம் அமையும் போது சொல்லிவிட வேண்டும் என்று தீர்மானித்தபடியே பேசிக் கொண்டிருந்தாள். ஆனால் அவனோ அவளது பேச்சுக்கு தலையசைப்பதைத் தவிர வேறொன்றும் புதியதாய் பேசி பேச்சை வளர்க்க விரும்பவில்லை. வேறு வழியின்றி அவளே இவ்ளோ மார்க் வாங்குனான்னு நாங்களே எதிர்பார்க்கல. அவனுக்கு கவர்மெண்ட் காலேஜில் இடம் கிடைச்சிட்டு. ஃபீஸ் கம்மிதான். அதுக்கான தொகையை எப்படியோ புரட்டிட்டேன். ஆனா ஹாஸ்டல் ஃபீஸை ஒரு வருஷத்துக்கு முழுசா கட்டணும்னு சொல்றாங்க. அதுக்கு மட்டும் ஒரு ஐம்பதாயிரம் தேவைப்படுதுண்ணே. நீங்க கொஞ்சம் உதவினா நல்லா இருக்கும். நான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த தொகையை திருப்பித் தந்துடுவேன் என்றாள் சாந்தி பவ்யமுடன். நினைச்ச மாதிரியே பணத்திற்குத்தான் வந்திருக்கிறாள் என்று தன்னுள் நினைத்தவன் அதை வெளிப்படுத்த விரும்பாமல் எதுக்காக அவ்வளவு தொலைவில கொண்டு போய் விடுத? இங்கேயே நல்ல காலேஜ் நிறைய இருக்குதே என்றான். இல்லண்ணே, அங்கதான் படிப்பு நல்லா இருக்குமாம். படிப்பு முடிஞ்சதும் வேலைக்கும் போயிடலாமாம். அதான். சரிதான், ஆனா அதுக்கான வசதி வேணுமே. படிக்கிற பிள்ளை எந்த காலேஜில் படித்தாலும் நல்லாதான் படிப்பான். விரலுக்கு தக்கதானே வீக்கமும் இருக்கணும். ஆமாண்ணே, நீங்க சொல்றது சரிதான். ஆனா அவன் அங்கதான் படிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுதான். அவனுக்கு என்ன தெரியும்? அவன் சின்ன பையன். இந்த மாதிரி ஆசையை எல்லாம் நீ வளர்த்து விட்டிருக்க கூடாது என்றான் செல்வம். சீட்டெல்லாம் ஃப்ரீயா கிடைச்சிட்டு இந்த ஹாஸ்டல் ஃபீஸ் மட்டும்தான் இடிக்குது. நீங்க கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி உதவணும் என்றவள், அண்ணி நீங்க ஒரு வார்த்தை அண்ணன்கிட்ட சொல்லுங்களேன் என்று அவளது அண்ணியையும் துணைக்கு இழுத்தாள். ம் என்றவாறே வாயை திறக்க முயன்றவளிடம், ஏய் பாக்கியம், இந்த காக்காவெல்லாம் கத்திக்கிட்டே இருக்குது பாரு, எரிச்சலா இருக்குது. சோறு ரெடியாயிட்டியான்னு முதல்ல அதுக்கு சோறு கொண்டு வை, ரொம்ப சத்தம் போடுது என்றான் செல்வம். காலையிலேயே காக்கா சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தது. யாரோ வரப்போறாங்கன்னு அப்பவே நினச்சேன். அது மாதிரி சாந்தி வந்திருக்கா என்றாள் பாக்கியம் புன்னகையுடன். மண்ணாங்கட்டி, அதுக தினமும் தான் கத்துது. நீ சோறு வச்சதும் சாப்பிட்டுட்டு போக போகுது. இன்னைக்கு நீ இவகிட்ட பேசி பேசி சமையலை லேட்டாக்கிட்ட போ, போய் சோத்த வச்சிட்டு வா என்று விரட்டினான். மௌனமாய் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள் பாக்கியம். இதோ பாரு சாந்தி, உன்னோட பையன் நல்லா படிக்கிற பையன். அவனுக்கே இவ்வளோ பணம் தேவைப்படுதுன்னா என் பையனெல்லாம் சுமாராகத்தான் படிப்பான். இப்போ அவனும் ப்ளஸ் டூவில் நிற்கிறான். நீ சொல்கிறத பார்த்தா நானும் இப்போவே அவனுக்கு கொஞ்சம் காசை முடிஞ்சு வைக்கணும் போல தான் தோணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடு காரெல்லாம் இஎம்ஐயில் தான் ஓடுது.
வாங்குற சம்பளம் இருபது தேதியைக் கூட தாண்ட மாட்டேங்குது. நான் இப்ப இருக்கிற நிலையில் என்னால உனக்கு எதுவும் ஹெல்ப் பண்ண முடியாது. தப்பா எடுத்துக்காத. ஏதாவது மிஷனரி டிரஸ்ட் ரோட்டரின்னு படிப்புக்கு உதவி பண்றவங்களைப் பத்தி அப்பப்ப வாட்ஸ்அப்ல மெசேஜ் வரும். அப்படி ஏதாவது வந்தா உனக்கு அனுப்பி வைக்கிறேன் என்றான் செல்வம். அவனிடமிருந்து அப்படி ஒரு பதில் வந்துவிடக்கூடாதே என்று பயந்தபடியே வந்திருந்தாள். அதனால் அவன் மறுத்ததும் பொங்கிய கண்ணீரை அடக்கிக் கொண்டே தலையசைத்தாள். சாப்பாடு ரெடி, வாங்க சாப்பிடுவோம் என்றாள் பாக்கியம். மன வருத்தத்துடன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள் சாந்தி. அவளை வேதனையுடன் பார்த்த பாக்கியம், கவலைப்படாதே சாந்தி, நான் பிறகு பேசி பார்க்கிறேன். நீ சாயங்காலம் வரைக்கும் இரு என்றாள் மெதுவான குரலில். இல்லை அண்ணி, இவ்ளோ பேசியும் அண்ணனுக்கு உதவி பண்ண விருப்பமில்லை. இனி கட்டாயப்படுத்தாதீங்க. இப்போ புறப்பட்டாதான் ட்ரெயினை பிடிக்க முடியும். நான் வேறு யாருக்கிட்டாவது கேட்டு பார்த்து ரெண்டு நாளுக்குள்ள பணத்தை ரெடி பண்ணிக்கிறேன். நான் கிளம்புகிறேன் என்றபடியே எழுந்தாள் சாந்தி. கனத்த இதயத்தோடு அவளை வழியனுப்ப வெளியே வந்தாள் பாக்கியம். தலை குனிந்தபடியே நடக்கத் தொடங்கினாள் சாந்தி. அவர்கள் வீட்டில் மதில் சுவரில் ஆரவாரமாய் காகங்கள் கரைந்து கொண்டே சாப்பிட்டு கொண்டிருந்தன. சாந்தி வேகமாக நடந்து போவதை பார்த்தவள், ஏங்க சீட்டு பணம் ஐம்பதாயிரம் வச்சுத்தானே இருக்கீங்க, அந்த பையனோட படிப்புக்குத்தானே கேட்டு வந்தான், உதவி செய்திருக்கலாமே என்றான் பாக்கியம். என்ன விளையாடுதியா, அது திருப்பதி போகிறதுக்காக போட்ட சீட்டு, அந்த காசை எப்படி இவளுக்கு கொடுக்க முடியும் என்று கேட்டான் கோபத்துடன். ஆமாம், உதவின்னு வீடு தேடி நம்பிக்கையோடு வந்தவளுக்கு இல்லைன்னு சொல்லி கையை விரிச்சிட்டு முழு மனசோட அந்த சாமியை போய் நாம் நிம்மதியாக கும்பிட முடியுமா? சாமி கூட அதை ஏற்றுக்காதுங்க. நம்ம வீட்டுக்கு தினமும் வர்ற காக்கா நம்ம வைக்கிற சாப்பாட்டை எவ்வளோ ஒற்றுமையாக எல்லாத்தையும் கூப்பிட்டு சாப்பிடுது. சுயநலமாக இருக்கிறது மனுஷங்க மட்டும்தான். அதனால தான் கையில் காசு இருந்தும் உதவி பண்ண நமக்குத்தான் அந்த மனசு வரமாட்டேங்குது என்றாள் பாக்கியம். அவளது இந்த திடீர் தாக்குதலை எதிர்பார்க்காத செல்வம் அப்போதுதான் தன் வீட்டில் உணவருந்தும் காகங்களை கவனித்தான். கூட்டமாக கரைந்து கொண்டே ஒற்றுமையாய் ஒன்றுக்கொன்று உதவியபடி சாப்பிட்டு கொண்டிருந்தன. நீங்கள் இந்த மாதிரி ஒரு சூழலில் இருந்திருந்தா அதோட வலியும் வேதனையும் உங்களுக்கு புரியும். கையில் காசை வச்சுக்கிட்டு உதவி பண்ணலைன்னா அது காலத்துக்கும் நம்மை உறுத்தும் என்றாள். தனது செய்கையை எண்ணி வருந்தியவன் செல்போனை எடுத்து சாந்தியின் எண்களை அழுத்தத் தொடங்கினான்.